ஏவா உன்னை பாட்டப்பா. ஏ இவன் தான் நகர்மன்ற தலைவர் மாவன் போட்டப்பா. ஆ வருங்காலம் வா வா. வண்டி வர முடியாது.
ஆசாத் நகர் இருக்குல்ல, குளங்கரம் நிறைஞ்சிட்டான்னு. ஆமா ஆமா, அங்க சவரி காடு மாமா அது.
சார் அப்படிங்கிட்ட வந்துருங்க வந்துருங்க. வாங்க வாங்க, தண்ணி கூடுது வாங்க, டக்குன்னு வாங்க வாங்க, தண்ணி கூடுது வாங்க வாங்க, வந்துருங்க வந்துருங்க. அண்ணா வாங்க வாங்க, தண்ணி கூடுதுண்ணே வாங்கண்ணே.
வாங்க வாங்க, நீங்க வெளிய வாங்க.
சரி வாங்க வா. ஏ நம்ம பசங்க வந்துட்டாங்களா?
அப்படி கயிறு சுத்துங்க, சுத்தாக்காதியா.
ம் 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 ஏ அப்படி வந்துருங்க. ஏ கா இல்லை இல்லை வந்து வந்துருங்க வந்துருங்க வந்துருங்க. இல்லை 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 வேணாம். ஏன்னா வந்துருங்க, வாங்க வந்துருங்க, வாங்க வாங்க வாங்க. நீங்கள் வந்துருங்க வந்துருங்க. ஆ வாங்க வாங்க வாங்க. ஏ ஏன் மேடத்தை செட்டுண்ணே, வேற லெவலில் போக போறியா? ஆ
ஆனா அங்க தள்ளி போய் இழுக்கும் தெரியுமா தண்ணி கடுமையா. அந்த இடத்துல சார், அந்த பாலத்தை போய் இழுக்கும். தண்ணி
பாலத்துக்கு கீழே இருந்து சார்.
அன்பார்ந்த உறவுகளே, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டு பிறகு தென்காசியில் கடும் வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட மக்களை தென்காசி காவல்துறை சார்பிலும் தமிழ்நாடு முஸ்லீம் முன்னேற்ற கழகம், ஐக்கிய முஸ்லீம் முன்னேற்ற கழகம் சார்பிலும் ம- அக்கறையில் இருந்த மக்களை, ஆமாம், இக்கரை வந்து பாதுகாத்துருக்கோம். தீயணைப்பு படையுடைய வழிகாட்டுதல் பேரிலும் நம்ம நடந்துட்டு இருக்கோம்.
சார் சார் பேர் சொல்லுங்க சார், உங்க பேரு?
பாருங்க, ஏகப்பட்ட மக்களை பார்த்துட்டு இருக்கோம் இன்ஷா அல்லாஹ்.